நண்பர்களே, இன்று நவம்பர் மாதம் 9ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:25. நியூயார்க் நகர மேயர் தேர்தலிலே ஜோஹரான் மம்தானி ஒரு முஸ்லிம் வெற்றி பெற்றதால் எவ்வளவு பெரிய சிக்கல்கள் எழுந்திருக்கின்றன என்று பாருங்கள். மம்தானி என்கின்ற ஒரு முஸ்லிமை பெரும் பூதமாக காட்டி யூதர்களுக்கு எதிரானவராக அவரை காட்ட முயல்கின்றார்கள். என்னன்னா, ட்ரம்புக்கும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் இந்த மம்தானி என்கின்ற பெயரை கேட்டாலே உடல் உள்ளம் எல்லாம் எரிந்து கொண்டிருக்கிறது. எப்படி ஒரு முஸ்லிம் நியூயார்க் நகர மேயராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்பதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நியூயார்க்கில் கணிசமான யூதர்கள் வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த யூதர்களும் சேர்ந்துதான் மம்தானிக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். இங்கே லண்டனில் எவ்வளவு பெரிய சகிப்புத்தன்மை இருக்கிறது. இங்கே யாருமே சாதிக்கானுக்கு கீழே வேலை செய்ய முடியாது என்று சொல்லவில்லை. ஆனால் மம்தானிக்கு கீழே வேலை செய்ய முடியாது என்று நியூயார்க்கிலே பல ஊழியர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் விலத்திவிட்டு இப்பொழுது புதிய ஊழியர்களை அவர் நியமித்துக் கொண்டிருக்கின்றார். மம்தானி என்கின்ற ஒரு மிகப்பெரிய பயங்கரவாதி போல அவர்கள் காட்ட நினைக்கின்றார்கள். யூதர்களுக்கு எதிரானவர் மற்றும் முஸ்லிம்களுக்கு ஆதரவானவர், ஷரியா சட்டத்தை கொண்டு வரப்போகின்றார். எப்படி இந்த ட்ரம்ப் விதைத்த இனவாதம் நியூயார்க் நகரில் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. மம்தானி வேலை செய்வதா இல்லையா என்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. இவற்றையெல்லாம் தாண்டி அவர் வேலை செய்யக்கூடியதாக அவருக்கு மக்கள் ஆதரவு இருக்கிறது. இங்கே சாதிகானை பற்றி ஏற்கனவே ட்ரம்ப் சொன்னார், சாதிகான் ஒரு முஸ்லிம் மேயராக இங்கே லண்டனில் இருக்கிறார், ஷரியா சட்டத்தை கொண்டு வர போகின்றார் என்றெல்லாம் விரட்டி பார்த்தார். அது சரிவரவில்லை. ஆனால் அவருடைய தலையிலேயே ஓங்கி கொட்டிய ஜோஹரான் மம்தானி நியூயார்க் நகரில் எளிதிலே வெற்றி பெற்று விட்டார். இது எவ்வாறு நடந்தது என்பதுதான் ட்ரம்புக்கும் நெதன்யாகுவுக்கும் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது. யூதர்களை வெளியேறுங்கள் வெளியேறுங்கள், மம்தானியோடு வேலை செய்ய முடியாது என்று இப்பொழுது பிரச்சாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யூதர்கள் அங்கு கணக்கெடுப்பதாக இல்லை. யூதர்கள் எப்படி வெளியேறது? அது மிக முக்கியமான ஒரு பிசினஸ் ஹப்பா இருக்கின்ற நியூயார்க் நகரத்தில இருந்து எவ்வாறு வெளியேறுவது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதானே. அவர்கள் பிசினஸ வந்து அங்க நிலைநிறுத்தி வைத்திருக்கின்றார்கள் யூதர்கள். ஆகவே யூதர்களும் சேர்ந்துதான் மம்தானியை தெரிவு செய்திருக்கின்றார்கள். சரி, இப்ப வேற ஒரு பிரச்சனையை இப்பொழுது கிளப்புகின்றார்கள். நியூயார்க் நகர மேயர் தேர்தலில் ஜோரான் மம்தானி எளிதில் வெற்றி பெற்று நகரத்தின் முதல் முஸ்லிம் மற்றும் முதல் தெற்காசிய மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு வாஷிங்டனில் உள்ள குடியரசுக் கட்சி எதிர்ப்பாளர்கள் அவர் பதவியேற்பதை தடுக்க தற்பொழுது முயற்சித்துக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. என்னன்னா, நியூயார்க் நகர மேயர் தேர்தலில் வெற்றி பெற்றால் ஜனாதிபதியாக கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது. ஒரு முஸ்லிம் ஜனாதிபதியாகலாமா என்கின்ற ஒரு பிரச்சனை தான் தற்பொழுது அமெரிக்காவில் ட்ரம்ப் கிளப்பி கொண்டிருக்கிறார். மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள், இந்த ட்ரம்புக்கு கீழே வாழ முடியாது என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ட்ரம்ப் சொல்கின்றார், மம்தானிக்கு கீழே வாழ முடியாது, நியூயார்க் நகரத்தில இருந்து யார் யாரெல்லாம் வெளியேற விரும்புகின்றீர்களோ, அகதிகளாக வெளியேற விரும்புகின்றீர்களோ வாருங்கள், மியாமிக்கு வாருங்கள் என்று ட்ரம்ப் கூப்பிடுகின்றார். அப்ப உள்நாட்டுக்குள்ளேயே நீங்கள் அகதியாகுங்கள் என்று ட்ரம்ப் ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே ட்ரம்புக்கு உண்மையில் பைத்தியம் பிடித்து விட்டது என்று பல அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இவரை கண்டாலே அவருக்கு பிடிக்கதில்லை நியூயார்க் நகர மேயர் மம்தானி. மம்தானி வெற்றி பெற்றால் நியூயார்க் நகரத்திற்கு மத்திய சென்ட்ரல் நிதியை வந்து நிறுத்தி வைப்பதாக அச்சுறுத்திய ஜனாதிபதி ட்ரம்ப் தற்பொழுது என்ன செய்யறாருன்னா, மம்தானியின் குடியுரிமை குறித்த கேள்விகளுக்கு அவர் தற்பொழுது கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றார். என்னவென்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அது எல்லாத்தையும் செய்யக்கூடியதாக ட்ரம்ப் யோசித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இதெல்லாம் நடைபெறாது. ஏனென்றால் நான் தொடர்ந்து சொல்றேன். உகண்டாவில் பிறந்த 34 வயதான அவரை ஒரு கம்யூனிஸ்ட் என்று பொய்யாக குற்றம் சாட்டினார் ட்ரம்ப். அதுக்கு பிறகு குடியரசுக் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் மம்தானியின் குடியுரிமை குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். எப்படி அவருக்கு குடியுரிமை கிடைத்தது? உகண்டாவில இருந்து வந்து இங்க 34 வயதான ஒரு கம்யூனிஸ்டுக்கு எப்படி குடியுரிமை கிடைத்தது என்று அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். குடியுரிமை ரத்து செய்து நாடு கடத்த வேண்டும், அவர் ஒரு கம்யூனிஸ்ட், அவர் ஒரு பயங்கரவாதி என்றெல்லாம் ஆதாரம் இல்லாமல் குற்றம் சாட்டினார்கள். தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் யூதர்களை திருப்பி விடுகின்றார்கள். நெதன்யாகுவும் ட்ரம்பும் யூதர்களை திருப்பி விடுகின்றார்கள். மம்தானி தனது குடியுரிமை ஆவணங்களில் பொய் சொன்னாரா என்று தற்பொழுது விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வாறாவது மம்தானியை தூக்க வேண்டும் என்றே அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிறந்த அமெரிக்க நகரம் பகிரங்கமாக ஒரு பயங்கரவாத சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டதா என்கின்ற ஒரு கேள்வியை அவர்கள் எழுப்புகின்றார்கள். கம்யூனிஸ்டால் நடத்தப்படுகின்ற ஒரு படுகொலியில் இருக்கிறதா நியூயார்க் நகரம்? இதெல்லாம் அவர்களுக்கு தாங்க முடியாமல் இருக்கிறது. குடியரசுக் கட்சியின் பிரதிநிதி ஆண்டி ஓக்கில்ஸ் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். மம்தானியை விசாரிக்குமாறு அமெரிக்க அட்டர்னி ஜெனரல் பொம் பாண்டியிடம் கேட்ட பிறகு அவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க குடியுரிமை அமைப்பு கம்யூனிசம் அல்லது பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கான எந்த ஒரு இணக்கத்தையும் வெளிப்படுத்த விரும்பாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இப்ப அவர் வந்து பிழையாக, இப்ப என்னன்னா, இப்ப இலங்கையில இருந்து வாராக்கள், INDIA ல இருந்து வாராக்கள் எல்லாம் இப்ப யூகே பொறுத்தளவுல ஒரு கதையை உருவாக்கி அவர்கள் வந்து அகதி அந்தஸ்து கோருவார்கள். இப்படி ஏதாவது அவர் அகதி அந்தஸ்து பொய் சொல்லி பெற்றிருக்கின்றாரா, அல்லது வந்து இந்த அமெரிக்க குடியுரிமை பெறுவதற்கு பொய் சொல்லி இருக்கின்றார்களா என்று பழைய ஃபைல்கள் எல்லாம் இப்பொழுது தோண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப இது உறுதிப்படுத்தப்பட்டால் அவரை உகண்டாவுக்கு முதல் விமானத்திலேயே திருப்பி அனுப்புங்கள் என்று புளோரிடாவை சேர்ந்த குடியரசுக் கட்சி பிரதிநிதி ராண்டி ஃபைன் அக்டோபர் 27 அன்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அப்ப இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் இவர்களை எவ்வாறு, அதாவது வந்தேறு குடிகள் அல்லது வந்து அகதிகளாக வந்தவர்கள் அல்லது குடியுரிமை பெற்றவர்கள், ஒரு முஸ்லிம் எவ்வாறு நியூயார்க் நகரத்திலே மேயராக இருப்பது, அந்த நியூயார்க் நகரத்திலே மேயராக இருந்தா அடுத்தது வந்து ஜனநாயக கட்சியின் வாயிலாக அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அவருடைய கவர்ச்சிகரமான பேச்சு, ஒபாமா மாதிரி அவருடைய ஒரு சிரிப்பு, அவருடைய வசீகரமான உறுதிப்பாடுகள், இந்த விஷயங்களை வைத்து அவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்தாலும் செய்வார்கள் இருக்கின்ற நிலைமையில். ஏன்னா ட்ரம்பினுடைய டோர்ச்சர் தாங்க முடியாமல் இருக்கிறது அமெரிக்கர்களுக்கு. ஆகவே 8 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு குடிபெயர்ந்த மம்தானி ஒரு குடிமகனாக மாறுவதற்கு அவர் என்ன என்னெல்லாம் செய்தார் என்று இப்பொழுது தேடுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். நம்பகரமான ஆதாரங்கள் எதுவுமே இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. மம்தானியின் குடியுரிமை விண்ணப்பத்தில் பொய் சொன்னார் என்பதற்கான நம்பகரமான ஆதாரங்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. உகண்டாவில் பிறந்த மம்தானி 98இல் 7 வயதிலே அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்து வந்திருக்கின்றார். 2018 அமெரிக்க குடிமகனாக ஆகியிருக்கின்றார். பெரியவர்கள் அமெரிக்க குடிமக்களாக மாற அவர்கள் பொதுவாக 5 ஆண்டுகள் சட்டப்பூர்வ நிரந்தர குடியிருப்பாளர்களாக நாட்டில் தொடர்ந்து வாழ்ந்திருக்க வேண்டும். அல்லது அமெரிக்க ஒரு குடிமகனை மணந்தால் 3 ஆண்டுகளுக்குள் அவர்களுக்கு PR கிடைத்திடும், அமெரிக்க குடியுரிமை கிடைத்துவிடும். குடியுரிமை ரத்து செய்யும் செயல்முறையான குடியுரிமை நீக்கம் நீதித்துறையின் உத்தரவின் மூலம் மட்டுமே செய்ய முடியும். இரண்டாம் உலக போருக்கு பிறகு அமெரிக்காவுக்கு தப்பிச் சென்ற நாசிகள் அல்லது பயங்கரவாதத்துடன் தொடர்புடையவர்களை வெளியேற்றுவது போன்றவற்றில் இந்த விஷயம் குறைவாகவே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது குடியுரிமை ரத்து செய்து வெளியேற்றுவதுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. மம்தானியின் விண்ணப்பம் குறித்த ஓகல்ஸ் மற்றும் ஃபைனின் கூற்றுக்களை ஆதரிக்க எந்த ஆதாரத்தையும் காணவில்லை என்று குடிவரவு சட்ட வல்லுநர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு குடியுரிமை நீக்கம் என்பது ஒரு தீவிரமான ஒரு அரிய தீர்வாகும். அது உடனே எடுக்கக்கூடிய முடிவில்லை. சட்டவிரோத கொள்முதல் அல்லது வேண்டுமென்றே செய்யப்பட்ட பொருள் சார்ந்த பொய்யை அரசாங்கம் நிரூபிக்க வேண்டும். இதெல்லாம் அவர் மீதான குற்றச்சாட்டு எங்க இருக்கிறதா என்று தற்பொழுது ட்ரம்ப் தேடிக்கொண்டிருக்கின்றார். ஆகவே அவர் வந்து சத்தியப்பிரமாணம் எடுத்த பொழுது தகுதியற்றவர் என்பதற்கான நம்பகரமான ஆதாரத்தை காணவில்லை என்று சட்டத்துறை சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது மம்தானியுடைய குடியுரிமையை கேள்விக்குட்படுத்தும் முயற்சியில் ஜனநாயக கட்சி மேயர் வேட்பாளர் நியமிக்கப்பட்ட பொழுது அவரே ஆரம்பித்து விட்டார். ஆகவே இவ்வாறான நிலைமையில் 2008ஆம் ஆண்டு பாலஸ்தீன குழுவுக்கு ஹமாஸுக்கு பொருட்களை ஆதரவு வழங்கியதற்காக, அது ஹமாஸுக்கு இல்ல, அவர் காசாவுக்கு ஃபண்டை சேர்த்து கொடுத்தார். முஸ்லிம் தொண்டு நிறுவனமான ஹோலி லேண்ட் ஃபவுண்டேஷனில் உள்ள ஹோலி லேண்ட் 5 ஆதரித்து மம்தானி 2017 எழுதிய பாடல் வரிகள் ஓக்லாஸ் மேற்கோள் காட்டியிருக்கின்றார். மம்தானி தனது குடி என்னென்னத்தெல்லாம் தேட முடியுமோ எல்லாத்தையும் தேடுகின்றார்கள். காசாவுக்கு பொருள் சேர்த்து கொடுக்கின்றார்கள். எவ்வளவு பேர் காசாவுக்கு பொருள் சேர்த்து கொடுக்கின்றார்கள். அடுத்தது வந்து இவர் ஒரு ரப்பாட்டை எழுதியிருக்கிறார், ஹோலிலாண்ட் 5 என்று ரப்பாட்டை எழுதியிருக்கிறார், அதை ஆதரித்திருக்கின்றார். ஆகவே இதெல்லாம் ஒரு பயங்கரவாதத்துக்குள்ள வருமா அல்லது இவர் வந்து பிழையானவரா என்று தற்பொழுது தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த ஜனநாயக சோசலிஸ்டுகள் அமெரிக்க உறுப்பினர்கள் தொடர்பாக ஒரு கேள்வியையும் எழுதியிருக்கின்றார்கள். இது ஒரு கம்யூனிஸ்ட் அமைப்பு என்று மம்தானி தொடர்பாக ட்ரம்பும் அவரது கட்சியினரும் தொடர்ந்தும் ஏசிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது புதிதாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார்கள். யூதர்களை அவர் வாழ விட மாட்டார். யூதர்கள் மிகப்பெரிய மில்லியன் பில்லியன் கணக்கான பிசினஸ்ல இருக்கின்றார்கள் நியூயார்க் நகரத்துல. அப்ப நியூயார்க் நகரம் வந்து மிகப்பெரிய ஒரு நகரம், அங்கதான் எல்லா கட்டுப்பாடுகளும் இருக்கிறது. ஆகவே ட்ரம்பை விட இவர் உயர்ந்து விடுவாரா என்கின்றதுதான் அடுத்த பிரச்சனை. அடுத்த ட்ரம்பினுடைய இந்த தற்போது இருக்கின்ற இந்த பட்ஜெட் பிரச்சனையாலேயே பலர் ட்ரம்பை வெறுத்து கொண்டிருக்கின்றார்கள். சம்பளம் போவதில்லை என்று நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. ஆகவே இப்ப வந்து ஜனநாயக கட்சியினர் எல்லா இடங்களையும் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அது ட்ரம்புக்கு தாங்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் என்ன செய்ய வேணும்? அக்டோபர் MSNBCக்கு அளித்த பேட்டியிலே பிரச்சாரத்தின் பொழுது முஸ்லிம்களுக்கு எதிராக அமெரிக்காவில் இருக்கின்ற வெறுப்பு தொடர்பாக மம்தானி பேசியிருக்கின்றார். அரசியலில் பரவலாக இருக்கின்ற இந்த முஸ்லிம் வெறுப்பை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று மம்தானி பேசியிருக்கின்றார். இளம் குடியரசு கட்சி வேட்பாளராக, இளம் ஜனநாயக கட்சி வேட்பாளராக இவர் வந்ததன் பிறகு ஒரு மாற்றம் ஏற்படும் என்று அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இவர் ஹமாஸுக்கு ஆதரவு அளித்தாரா, கிளர்ச்சிக்கு ஆதரவு அளித்தாரா, எதிரிகளுக்கு ஆதரவு அளித்தாரா என்றெல்லாம் இப்பொழுது தோண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் குடியேற்ற நிபுணர்கள் சொல்கின்றார்கள், பொலிட்டிக்கல் ஃபேக்டிடம் ICE இடம் கேட்ட பொழுது அவர்கள் சொல்கின்றார்கள், அது எந்த விஷயத்தையும் அவர் செய்யல, கிளர்ச்சி செய்யல, போர்க்காலத்தில் எதிரிகளுக்கு உதவி செய்யல என்ற என்னன்னா, நெதன்யாகு நியூயார்க் வந்தா கைது செய்வேன் என்ற ஒரு வார்த்தை சொன்னார் தானே, அதான் நெதன்யாகுவுக்கு இப்பொழுது தாங்க முடியாமல் இருக்கிறதாகவே யூதர்களை வெளியேறுங்கள், அதை செய்யுங்கள், இதை செய்யுங்கள் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். மம்தானி தனது குடியுரிமை ரத்து செய்ய முடியுமா அல்லது கவர்மெண்ட் ரத்து செய்ய முடியுமா என்றால் இல்லை. குடியேற்ற நிலை அவரது முந்தைய குடியேற்ற நிலைக்கு சட்டபூர்வமாக ஒரு நிரந்தர வசிப்பிடத்திற்கு அவர் விண்ணப்பித்து சரியான முறையில் எல்லாவற்றையும் வழங்கியிருந்தாரா என்றால் ஆம் என்றுதான் சட்ட வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே மம்தானியை தூக்க வேண்டும், அகற்ற வேண்டும், அவரை இல்லாமலாக்க வேண்டும் என்கின்ற மனநிலையில் ட்ரம்பும் நெதன்யாகுவும் இருப்பது தோல்வியில் தான் முடியும். ஏன்னா மக்கள் அவரோடு இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது என்று. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.